மிக முக்கியமா இன்னைக்கு காரைக்குடியில ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. காரைக்குடி உங்க எல்லாருக்கும் தெரியும், நகராட்சி. ஆனால் சமீப காலமாக இந்த போலி டாக்டர் மாதிரி சில பேரு போலியா மாநகராட்சி மேயர்னு தங்களை அழைத்துக் கொண்டு இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறார். காரைக்குடி நகராட்சியா மாநகராட்சியா என்ற கேள்விக்கு விடை தெரிய வேண்டும். நீங்கள் எல்லோருமே மூத்த பத்திரிகையாளர்கள், நீண்ட நாட்களாக நீங்க அனுபவத்தில் இருக்கிறீர்கள். எப்படி ஒரு நகராட்சியினுடைய தலைவர் மாநகராட்சி என்று அதிகாரப்பூர்வமாக இன்று வரை செயல்படாத பொழுது மேயர் என்று அழைக்கிறார், தன்னை அழைத்துக் கொள்கிறார். சரி, அவர் ஏதோ அழைத்துக்கிறார் பரவாயில்லை. அதற்கு அமைச்சர் வந்து அந்த விழாவில் கலந்துக்கிறாரு. இங்க அவருடைய நேற்று வந்து ஒரு அமைச்சர் வந்திருக்கிறாரு. அவர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்துல, அதாவது அவர் கலந்து கொண்ட ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரே பில்டிங்ல காரைக்குடி நகராட்சி நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம்னு போட்டிருக்கு, நகர்ப்புற நகராட்சி. அதே பில்டிங்ல கீழே மாநகராட்சி அப்படின்னு எழுதி இது ஒரு அமைச்சர் கலந்துக்கிறார். அரசு விழாக்களில் மேயர் என்று இன்விடேஷன்ல பிரிண்ட் ஆகுது. இது எல்லாம் எப்படி நடக்கும்? நாளைக்கு காரைக்குடி ஒரு மாவட்டம் ஆயிடுச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது என்ன மாதிரியான விஷயம்? நாளைக்கு வந்து படிக்காதே நான் டாக்டர்னு போட்டா விட்டுருவாங்களா? காரைக்குடியில நகராட்சியில பெரும் ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியவில்லை சார். நகராட்சியினுடைய தலைவர் கூட அத்துமீறி நடந்து கொள்கிறார், நகராட்சியினுடைய வார்டு கவுன்சிலர் கிட்ட. இதையெல்லாம் காரைக்குடி என்பது நான் வரும்போது அதான் சொல்லிக் கொண்டிருக்கேன். தமிழ்நாட்டிலேயே இன்னும் பழமை மாறாத, அந்த செட்டிநாட்டினுடைய கலாச்சாரம் மாறாத அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல திமுகவினுடைய அராஜகம் என்பது தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது என்று இங்கு எனக்கு புரிகிறது. அதிகார மமதையோடு நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக கண்டிக்கும். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியர் உடனடியாக இதில் தலையிட வேண்டும். இந்த ஆட்சியருக்கு தெரிந்து ஆட்சியருடைய பெயர்ல, ஆட்சியருடைய பெயர்ல இன்விடேஷன் அடிக்கிறார். எப்படி அடிக்க முடியும்? காரைக்குடி எப்படி எப்ப மாநகராட்சி ஆச்சு? காரைக்குடி மாநகராட்சி ஆவது நமக்கு பிரச்சனை அல்ல. என்னைக்குமே ஒரு நம்முடைய இடம் வந்து அதனுடைய தரம் மேம்படுவது என்பது நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். ஆனால் கிட்டத்தட்ட 120 வார்டுகள் காரைக்குடி, கோட்டையூர் போன்ற மற்ற எல்லாத்தையும் உள்ளடக்கி இன்னைக்கு 120 வார்டு இருக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு இங்க கோட்டையூர்ல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர், வார்டு உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர்னு செயல்படுவாங்களா?
எப்படி இந்த மாதிரி இது ஒரு மோசடி. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் காரைக்குடி நகராட்சி தலைவர் மோசடியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு இங்கு இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் துணை போகின்றனர். நான் கேள்விப்பட்டேன், கடந்த 2 நாட்களுக்கு முன்னால கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூட இது எப்படி மேயர்னு போடுறீங்க அப்படின்னு கேட்டதான் நான் கேள்விப்பட்டேன். அவருக்கு வந்து அதை பெரிதாக எடுத்து போயினா கூட்டணி கட்சி, அப்புறமா ஏற்கனவே அவருக்கும் EVKS இளங்கோவனுக்கும் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதனால அவர் சொல்லுறாங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இதை சொல்ல வேண்டும். இப்ப நம்ம வரும்பொழுது பாருங்க, காரைக்குடி மாநகராட்சியில பேனர் வச்சிருக்காங்க. எப்படி காரைக்குடி மாநகராட்சியின் பேனர்? இது வந்து மோசடி இல்லையா? இல்லாத ஒன்றை இருப்பதாக எப்படி சொல்லுவீர்கள்? கலெக்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இது போன்று செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்ல வேண்டும். யாரா இருந்தா என்ன? திமுகவா இருந்தா என்ன, அண்ணா திமுகவா இருந்தா, பிஜேபியா இருந்தா? திமுக ரெண்டு கொம்பு முளைச்சு போச்சா? கிடையாது. தொடர்ந்து திமுகவினர் மாநிலம் முழுவதும் தங்களுடைய அராஜக செயல்களை அரங்கேற்றி வருகின்றனர். இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதனால இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில காரைக்குடி மாநகராட்சியாக உருவாக வேண்டும் என்று காரைக்குடி மட்டுமல்ல, காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை எல்லாம் ஒரே டைம்ல தான் சொல்லிட்டோம். போய் பாருங்க, புதுக்கோட்டையில யாராவது நாமக்கல்லையோ இல்ல திருவண்ணாமலையோ மேயர் ஆனோ அவங்கள தங்களை தாங்களே முடிச்சு விட்டுட்டு இருக்காங்களா? எப்படி மேயர் ஆக முடியும்? நான் எல்லாருமே விசாரிச்சேன், எங்கேயும் செய்யல. காரைக்குடியில மட்டும் என்ன அராஜகம், இங்கு கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறார்களா என்றால் அது தவறான விஷயம். பாரதிய ஜனதா கட்சி கேள்வி கேட்கும். உடனடியாக இது போன்ற அராஜகங்களை விட வேண்டும். அதிகாரப்பூர்வமாக காரைக்குடி மாநகராட்சியாக அறிவிக்கப்படும் வரை இது போன்ற மோசடி வேலைகள் இல்லை. நான் மோசடி என்று ஏன் சொல்கிறேன் என்றால், போலி டாக்டர் தான் நான் உதாரணம் சொல்றேன். போலி டாக்டர் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நாம வந்து திமுகவினர் மட்டுமல்ல, இதை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் இதுல தலையிட வேண்டும். முதலமைச்சருக்கு இது புரிய வேண்டும். முதலமைச்சருக்கு இது போன்ற தவறுகள் நடக்கிறது சொல்லுவோம். ஒரே இடத்துல ஒரு பில்டிங்ல ஒரு மேல நகராட்சின்னு போடுறாங்க, கீழே வந்து மாநகராட்சின்னு போடுறாங்க. இது கேலி கூத்து, இது கோமாளி கூத்தாக இருக்கிறது. இது மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பேர்ல என்ன சார் இருக்குதுன்னு கேட்கலாம். ஆனால் இதுதான் லஞ்சம், ஊழல், முறைகேடுகள் எல்லாவற்றுக்கும் வழிவகுக்கும். அதனால இது மாதிரியான விஷயங்கள் வந்து சரி செய்யணும். மாவட்ட ஆட்சியர் தான் இதற்கு பொறுப்பு, அரசு அவர்கள் தான். அதனால இது கவர்மெண்ட் செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஆன்மீக பிரிவினுடைய தலைவர் கூட இன்னைக்கு பேசினார். ஆமா, நகராட்சி தான் இது, தவறுதான் சொல்றாங்க. ஆனா நடவடிக்கை எடுக்கணும்ல. இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை.